சத்தியமா சொல்ற மக்களே, மாயா பூர்ணிமா எல்லாம் இந்த சௌந்தர்யா ஜாக்லின் பண்ற அந்த கேவலமான நாடகங்கள், பொய்யான விடயங்கள், ஒரு ஒரு பொய்க்கு ஒரு உருவம் இருந்துச்சு அப்படின்னா ஒன்னு ஜாக்லினா இருக்கும், இன்னொன்னு சௌந்தர்யாவா இருக்கும். ஸோ அந்த மாயா பூர்ணிமா எல்லாம் பாவம் இவங்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள, ஒருவேளை இந்த சீசன்ல மாயா பூர்ணிமா வந்திருந்தா கூட அவங்க வந்து நல்லவங்களா தெரிஞ்சிருப்பாங்க போல இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பண்ற அந்த நாடகம், போலியான செய்கைகள் அதெல்லாம் பார்க்கக்குள்ள எப்படிடாப்பா ஒரு வருஷமா இதை வந்து பிளான் பண்ணி ஸ்கிரிப்ட் பண்ணி வந்து பண்றீங்களா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. இப்போ ஒரு பாயாசம் முடிய நடந்துச்சு லைவ்ல. என்ன அப்படின்னா இந்த பாயாசத்தை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து போட்டு குடிச்சு போட்டு யாரோ கழுவாம அப்படியே வச்சுட்டாங்க, சரிங்களா? அப்ப இந்த அம்மா வந்து ஏதாவது சீன் போடணுமே, ஃபர்ஸ்ட் வந்து கேம்ல அவுட் ஆச்சு, டாஸ்க்ல அவுட் ஆச்சு, சரியா? இந்த அம்மாக்கு சௌந்தர்யாக்கு டாஸ்க் பண்ண சொன்னா, இல்ல ஏதாவது நியாயமா பேச சொன்னா, வீட்டு வேலை பண்ண சொன்னா, உருப்படியா ஏதாவது பண்ணுனா வராது. ஆனா கத்துறது, கதறது, ரவுடி பொம்பளை மாதிரி பண்றது, அடுத்தவங்க மீது வன்மத்தை கொட்டுறது, அந்த மாஞ்சரிய மஞ்சரி அவர்களை அசிங்கப்படுத்தினாங்கல்ல, அப்படி அந்த அசிங்கப்படுத்துறது அப்படின்னா முதுகுல குத்துறதுன்னா வேற மாதிரி பண்ணுவாங்க. அதுல அவங்களாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஆனா டேலண்டா ஏதாவது கிரியேட் பண்ணு, ஏதாவது பண்ணு அப்படின்னு கேட்டு சொன்னா இந்த மாதிரி ஜீரோ, சரியா? அப்ப கேம்ல அவுட் ஆக்கியாச்சு, வீக்லி டாஸ்க்ல அவுட் ஆகியாச்சு. வெளியில வந்து பத்து லட்சம் பதினோரு லட்சத்துக்கிட்ட பிஆர் டீமுக்கு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த பிஆர் டீமுக்கு வேலை கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம்னு போட்டு பண்ற ஆட்டம் தான் இந்த கேவலமான விடயங்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு சீன் போடுறது, பாயாசத்தை குடிச்சு வச்சு போட்டு யார் கழுவாம வச்சது சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கல முத்து சொல்றாரு, எல்லார்ட்டையுமே டைட்டில் மேல சத்தியம் பண்ணுங்க வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பண்ணா சொல்றாரு. அதுக்கு இந்த அம்மா ஓ நல்ல கொண்டன்ல நம்ம பண்ணுவோம் போட்டு எல்லார்ட்டையுமே போய் வாங்குது. எல்லாருமே சொல்றாங்க நான் குடிக்கிற குடிக்கிறேன். அப்ப இந்த மாதிரி மனசு இல்ல, இதை எப்படி விடக்கூடாதுன்னு போட்டு வெளியில போகுது. வெளியில மழை பெய்யுது. அப்ப கேப்டன் தீபக் சொல்றாரு, எம்மா நான் கேட்கிறேம்மா பொறுமையா இருன்னு. அந்த அம்மாக்கு அந்த கேட்கறதே அதுக்கெல்லாம் நியாயம் தேவையில்லை, தான் ஸ்கோர் பண்ணணும், ஆ பிஆர் டீமுக்கு கொண்டன் கொடுக்கணும், சும்மா காசு கொடுத்துட்டு வந்துருக்க முடியுமா? அப்ப அந்த அம்மா வெளியில போய் மலைக்குள்ள உட்காருது. ஜாக்லின் பார்த்து கொண்டு இருக்காங்க. அது வரைக்கும் ஜாக்லின் கேட்கறாங்க, என்ன என்ன சௌந்தர்யா என்னடி பண்ற? இந்த அம்மா சொல்லுது பாயாசத்தை இப்படி இப்படி அப்படின்னு அந்த கதையை வந்து சொல்லுது. அது சொல்லி முடிக்கிற வரைக்கும் ஜாக்லின் அப்படியே தான் பார்த்து கொண்டிருக்காங்க. அப்ப Muthukumaran அவர்கள் இந்த அம்மா நினைதே அப்படின்னு போட்டு குடையை எடுத்துக்கிட்டு ஓடி வராரு. அப்படியே குடையை பிடிச்சு நிற்கிறாரு. பல நேரம் நிற்கிறாரு. இந்த அம்மாவும் அப்படியே நிற்குது. இதுதான் முத்து, சரியா? இதுதான் முத்துக்குமரனோட குணம். அடுத்தவன் அழிவை ரசிப்பது சௌந்தர்யா. அடுத்தவன் தன் முதுகில் குத்துனவன் தான் அழியோனும் என்று நினைக்கிறவனா இருந்தா கூட அவனுக்கு அவன் அவன் வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்குது, இல்ல அவன் தன்னைத்தானே அழிச்சுக்கிறான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் போய் உதவி செய்யறது Muthukumaran. இதுதான் முத்து என்ற கோபுரத்துக்கும் சௌந்தர்யா என்ற வித்தியாசம், சரிங்களா? சோ அப்ப அதுக்கப்புறம் தீபக் வந்து சொல்றாரு, அம்மா வாமா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. அப்ப அந்த அம்மா கேட்கிற மாதிரி இல்லை. அப்ப தீபக் சொல்றாரு, முத்து நீ வா அப்படின்னு. அப்ப முத்து வந்து அஹ், போக வலிக்கிற உடனே இந்த ஜாக்லின் வாரா, ஓகே நான் ஸ்கோர் பண்ணணும் பண்ணணும் போட்டு அவ்வளோத்துக்கு முத்து நிற்கிறாரு. முத்து சொல்லல நான் விலகுறேன் அப்படின்னு. இந்தம்மா வந்து முத்து நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்தம்மா சீன் போடுது. இதுல இருந்தே ரெண்டு போலிகளும் ஒரு தங்கமான மனசும் வந்து மக்களுக்கு அந்த காலமே குறும்படம் போடுது. சரிங்களா? ஒண்ணு வந்து பிஆர் டீமுக்கு கண்டென்ட் கொடுக்கணும், தன்னோட திறமை இல்ல, டாஸ்க் பண்ண முடியாது, டாஸ்க் வின் பண்ண முடியாது, ஒண்ணு ஒண்ணு வந்து சீன் போடுது சௌந்தர்யா. இன்னொன்னு வந்து போலித்தனத்தின் உச்சம் ஜாக்லின், போலியான நட்பு, போலியான நடிப்பு. ஆஹ் இந்த ரெண்டையுமே இந்த விடயத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அடுத்தது இன்னொருத்தர் வந்து Muthukumaran, எப்பயுமே நல்லதை நினைப்பவர், நல்லதை பண்றவர். அதனாலதான் அப்படிப்பட்ட சௌந்தர்யா கூட மலையில நினைக்கக்கூடாதுன்னு கூட பிடிச்சாரு. சரிங்களா? சோ பல விடயங்கள் மக்களை லைவ்ல இந்த போலியான சௌந்தர்யாவோட கேவலமான முகத்தையும் ஜாக்லினோட போலியான நடிப்பையும் Muthukumaran அவர்களோட உண்மையையும் வந்து நம்ம லைவ் வந்து பார்க்கக்குள்ளே ஒவ்வொரு நொடியுமே பல விடயங்கள் காலம் போட்டு காமிக்குது. ஆஹ் நல்லவங்களுக்கு துணை வந்து இந்த பிஆர் டீம் தேவையில்லை, அந்த கடவுளை துணை நிற்பார் அப்படி என்பது முத்து விடயத்துல விளங்குது. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.